அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலை வீதியில வர்றாங்க. ஒரு யூதர் வீட்டு வாசல்ல உட்கார்ந்து இருக்கிறார். அவர் ஒரு அழகான நாய் வச்சிருக்கிறார், கையில பிடிச்சிக்கிட்டு நிற்கிறார். நாய் வளர்க்கிறார். அந்த வழியா கடந்து போகிறார் அல்லாமா இப்ராஹிம் பின் அத்ஹம். அவர் கூப்பிட்டார், அந்த யூதர் இப்ராஹிமை கூப்பிட்டார். இப்ராஹிம்ங்கிறார், தெரிஞ்ச ஆளு. எப்படி சொன்னார்? உங்க தாடியை பாருங்கிறார். நிறைய பெரிய தாடி வச்சிருந்தாங்க இப்ராஹிம் அத்ஹம். லஹியத்துக்கு அத்ஹர் அம் தனபு கல்வின்னு கேட்டார். உங்க தாடி சுத்தமானதா இல்லை என் நாயினுடைய வால் சுத்தமானதான்னு கேட்டார். கோபம் மூட்டுவதற்கு நிறைய வழிகள் இருக்கிறது. நம்மை கோபமூட்டி அதை ரசிக்கிறவர்களும் இருக்கிறார்கள். நம்மை கோபமூட்டி நம்முடைய தரத்தை இறக்க முனைபவர்களும் இருக்கிறார்கள். நன்கு ஞாபகம் வைக்க. நான் ஆயிரம் அறிவுரைகளை சொல்ல வருவதில்லை. என் பெருமான் சொன்ன ஒத்த வார்த்தையில் நான் இன்று இங்கே பேச விரும்புகிறேன். இந்த ஒத்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையானால் நாளைய சரித்திரம் உங்களுக்கு என்று சுப செய்தி சொல்கிறேன். நாளைய சரித்திரம் உங்களுக்கு இந்த நாட்டிலும் வீட்டிலும். லஹியத்துக்கு அத்ஹர் அம் தனபு கல்விங்கிறார். உங்க தாடி ரொம்ப சுத்தமானதா என் நாயினுடைய வால் சுத்தமானதான்னு கேட்டார். எப்படி இருக்கும்? செய்தனா அல்லாமா இப்ராஹிம் அத்ஹம் அப்படியே சிரிச்ச முகத்தோடு சொன்னாங்களா, ஒலிஹியதி இன் தகலல் ஜன்னா ஒஹி அத்ஹர் மின் தன்பி கலபி. என் தாடி இதை கொண்டு நான் சொர்க்கம் போவதற்கு அது இருக்குமையானால் இந்த தாடி சொர்க்கத்துக்கு போயிட்டுன்னா உன் நாய் வாழை விட இந்த தாடி தான் சுத்தமானது. இந்த தாடி சொர்க்கம் போகும்னா உன் நாய் வாழை விட இந்த தாடி சுத்தம், சொர்க்கம் போயிட்டும் இல்லையா? இந்த தாடி நரகத்துக்கு போற வாழ்க்கை வாழ்ந்துட்டுன்னா இதை விட உன் நாய் தான் சுத்தம்னா, உன் நாய் வாழ சுத்தம். இந்த தாடி நரகத்துக்கு போய் விடுமையானால் ஓ தனபு கல்விக்கு அத்ஹர், உன் நாயினுடைய வால் சுத்தமானது, இந்த தாடி கேவலமானது. என் பெருமானின் சுன்னத்து தாடி மாத்திரமல்ல, அந்த தாடியோடு நான் சொர்க்கம் போக வேண்டும். என் பெருமானின் சுன்னத்து தாடி மாத்திரமல்ல, இந்த தாடியே ஏமாற்றுவதற்கு காரணமானால், இந்த தாடியே மோசடிக்கு காரணமானால், இந்த தாடி வைத்தே நான் பொழப்பை நடத்துவோனாக மாறினால், இந்த தாடியை வைத்து உலகத்தில் நான் சுன்னத்து தான் என்று சொல்லி தப்பான வாழ்க்கைக்கு நான் மற்றவர்களை இழுத்து விட்டால் இந்த தாடி நரகத்திற்கு என்னை அழைத்து செல்லும். அப்போது நான் சொல்வேன், உன் நாயின் வால் இந்த தாடியை விட சுத்தமானது என்று சொல்வேன். இந்த தாடி என் பரிசுத்தத்தை கொடுத்தால், என் லட்சியத்தை நிறைவேற்றினால், என் நபியின் சுன்னத்தில் நின்று என்னை வாழ வைத்தால், இந்த தாடிக்கு பின்னால் என் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை ஏற்படுமையானால் இப்போது நான் சொல்கிறேன், இந்த தாடி சொர்க்கம் போகும், உன் நாய் வாழ விட இதான் சிறந்தது. அவர் உடனே ஃபகப்பல யதைஹி வ ரஅஸஹு. அவர் ஓடி வந்தார் அந்த யூதர், அவங்க ரெண்டு கையை முத்தமிட்டார், அவருடைய தலையை முத்தமிட்டார். முத்தமிட்டு சொன்னார், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், நான் கலிமா சொல்கிறேன், நான் சாட்சி சொல்கிறேன், இன்னஹு மின் அஹ்லாக்கின் நுபுவா, உங்கள் நாவில் நீங்கள் பேசிய இந்த வார்த்தை உங்கள் இதயத்தில் இருக்கிற அந்த குணம் நபியின் குணம் என்றார். நபியின் குணம் அது. இன்னஹு மின் அஹ்லாக்கின் நுபுவா, நபித்துவம் இங்கே பேசி இருக்கிறது. நபி இல்ல இப்ராஹிம் அத்ஹம், நபித்துவத்தின் குணம் உங்கள் நாவிலும் வாயிலும் இருந்தது, உங்கள் இதயத்தின் வெளிப்பாடு என்றார். உங்களுக்குள் அந்த குணம் இருந்ததால் நான் நாயை விட உங்களை கேவலமாக்கி பேசிய போது கூட நீங்கள் சொன்ன அந்த பதில் உண்மையில் நீங்கள் நபியின் குணமுடையவர்கள் என்று விளங்கினேன், எனக்கு கலிமா சொல்லிக் கொடுங்கள் என்றார். ஒரு முஸ்லீம் ஆயிட்டார். அவமானப்படுத்த முனைந்தவரும் கூட, கோபத்தை மூட்டி உணர்ச்சிகளை தூண்டி சஞ்சலப்படுத்த ஆசைப்பட்டவரும் கூட அல்லாவின் பக்கம் ரசூலின் பக்கம் நம்மை முத்தமிட்டு தழுவி வாழுகிற வாழ்க்கையை கொடுக்கிற பண்பை ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறார்கள். அங்கே ரசூலுல்லாஹ் வாழ்கிறார்கள். இப்ராஹிம் இப்னு அத்ஹமுக்குள்ளே ரசூலுல்லாஹ் இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் எங்கே? வஅலமு அன்ன ஃபீக்கும் ரசூலுல்லாஹ், விளங்கிக் கொள்ளுங்கள், அன்ன ஃபீக்கும் ரசூலுல்லாஹ். அல்லாஹ் சொன்னான் உங்களுக்குள்ளே ரசூல் இருக்கிறார்கள். எங்கே எங்குள்ளே ரசூல் இருக்கிறாங்க? எங்கே இருக்கிறார்கள்? எனக்குள்ளே ரசூல். அங்கே இப்ராஹிம் இப்னு அத்ஹமுக்குள்ளே ரசூல். உங்களுக்குள்ளே ரசூலுல்லாஹ் இருக்க வேண்டும். உங்கள் கோபம் வரும்போது ரசூலுல்லாவை நீங்கள் பார்த்தால் கோபத்தை அடக்குவீர்கள். பெருமை வரும்போது ரசூலுல்லாவை பார்த்தால் பணிவு ஹயாத்தாகிவிடும்.